இந்த தீர்ப்பு அப்படின்றது இவ்வளவு சீக்கிரம் கிடைச்சது மிகப்பெரிய அளவுல உறுதியாக நின்று அந்த பெண்களுக்கு கிடைச்ச வெற்றியாக தான் நம்ம பார்க்கணும். ஏன்னா ஒரு 6 வருஷத்துக்குள்ள அதுவும் இத்தனை பெண்கள், கிட்டத்தட்ட 48 பெண்கள் வந்து இதுல சாட்சியம் அளிச்சிருக்கிறதாக செய்திகள்லாம் வருது. அதுல கடைசி வரைக்கும் அதை உறுதியா நின்றுக்கிறாங்க. ஒரு நபர் கூட பிறல் சாட்சியா மாறல அப்படின்றது தான் இதுல நம்ம நோட் பண்ணி பார்க்க வேண்டிய விஷயம்.
அது ரொம்ப ஹைலைட்டடாக போட்டிருக்காங்க. ஏன்னா இந்த மாதிரியான கேசஸில் பிறல் சாட்சிகளாக ஆயிடுவாங்க, இப்படியாப்பட்ட ஹிஸ்ட்ரி தான் இருந்திருக்கு. பட் இது வந்து ஹிஸ்ட்ரியிலே ஃபர்ஸ்ட் டைம் அப்படிங்கிற மாதிரி தான் இந்த பிறல் சாட்சியாக மாறாததை மேற்கோள் காட்டுறாங்க. இன்னொரு கோணத்தில் பார்க்கணும்னா, சரி அதிமுக கவர்மெண்ட்ல தான் வந்து அவங்களோட பொலிட்டிக்கல் ப்ரெஷர் இருந்திருக்கும், அவங்க இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணியிருப்பாங்க, சரி அவரை விசாரிக்கல அப்படிங்கிற ஒரு கோணம் வச்சுக்கிட்டாலும் கூட திமுக கவர்மெண்ட் வந்ததுக்கு அப்புறமாவது அவர் விசாரிக்கப்பட்டிருக்கலாங்கிற கேள்விகளையும் முன்வைக்கிறாங்க. நேற்று முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் முதலாவதாக அதில் ஒரு ட்வீட் ஒன்று போடுறார்.
ட்வீட் ஒன்று போட்டிருக்காரு.
அதிமுக குற்றவாளி அடங்கிய கூடாரத்தை பாதுகாக்க முயற்சித்த சார்கள் அப்படின்னு அதை மேற்கோள் காட்டி, சார்கள் மானம் இருந்தால் வெட்கி தலைகுனியட்டும் அப்படின்னு சொல்லி போட்டிருக்கிறாரு.
சார்கள் அப்படின்னு போடும் பொழுதுதான் இங்கே எடப்பாடி பழனிசாமி அவர்களும் திரும்ப ட்விட்டரில் இறங்குறாரு. அதுக்கு ஒரு ரிப்ளை ஒன்றும் போடுறாரு.
ஆமாம், அந்த சார் டேக்லைனை இவர் அதிமுகவுக்கு அந்த இடத்துல பின் பண்றாரு, உடனே இதுக்கு ரியாக்ட் பண்றாரு.
ஆமாம், ஸ்டாலின் அவர்களுடைய அந்த ட்வீட்டுக்கு ரீட்வீட் வந்து எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஒரு பதில் quote with Retweet போட்டிருக்காரு.
Quote with retweet, quote with retweet.
அதுல அந்த குற்றவாளி கூடாரத்தை கைது செய்தது எனது அரசு, உங்களைப் போல் திமுக அனுதாபி என்பதால் காப்பாற்ற துடிக்கவில்லை. எந்த அரசு கிளைம் பண்ணாலும் சரி, கட்சி கிளைம் பண்ணாலும் சரி, நீதி அப்படின்றது முதன் முதலாக புகார் கொடுக்க வந்தாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு தான் இந்த கிளைம் அப்படின்றது உண்மையா போய் சேரணும்.
வேலை வேண்டுமா? ப்ளூ ஓஷன் இருக்கிறது. 10th 12th diploma degree படித்தவர்களுக்கு உணவு, தங்குமிடம், ESI, PF insurance உள்ளிட்ட சலுகைகளுடன் அனுபவத்திற்கேற்ற நல்ல சம்பளம் 15,000 முதல் 30,000 வரை. பெண்களுக்கு முன்னுரிமை. 2000த்திற்கும் மேற்பட்ட வேலை வாய்ப்புகள் உள்ளன. இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள். Blue ocean.
I Tamil நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்றைய பிஹைண்ட் the செய்தி நிகழ்ச்சியில் சில முக்கியமான அரசியல் நிகழ்வுகளோடு அது சார்ந்த தகவல்களோடு இணைந்திருக்கும் நான் கோபிநாத்.
நான் கிலோர்.
இன்னைக்கு முக்கியமாக நேற்று நடந்த ஒரு விஷயம் பரபரப்பாக உள்ள பேசப்பட்டிருக்கு. கண்டிப்பாக அது உண்மையிலே பரபரப்புக்கு உள்ளான ஒரு விஷயம் தான். 2019 பொள்ளாச்சியில் நிறைய இளம் பெண்கள் பாலியல் வல்லுறவுக்கு உள்ளாக்கப்பட்டு அது வந்து வீடியோ எடுக்கப்பட்டு சமூக வலைதளங்கள் அது வெளியானது. அது தொடர்பாக 9 பேர் கைது செய்யப்பட்டிருந்தாங்க. அதில் நிறைய நகர்வுகள் இருந்திருக்கு. அதில் தீர்ப்பு நேற்று வெளியாயிருக்கு. 2019 ஆரம்பித்து இப்போது 2025 அதனுடைய தீர்ப்பு வெளியாயிருக்கு. ஆரம்பத்திலிருந்து இறுதி வரைக்கும் ஒரே நீதிபதி இந்த வழக்கை விசாரிச்சிருக்கிறாங்க அப்படிங்கிறது இதில் ரொம்ப சிறப்பம்சமாக பார்க்கப்படுது. அதனால தான் இத்தகைய முடிவும் எட்டப்பட்டிருக்கு.
நந்தினி தேவி.
நந்தினி தேவி அவர்கள், ஜஸ்டிஸ் நந்தினி தேவி அவர்கள் விசாரிச்சிருக்கிறாங்க. ஸோ அதில் தீர்ப்பு கண்டிப்பாக வரவேற்கப்பட வேண்டிய ஒன்று. அந்த தீர்ப்பில் உங்களுக்கு ஏதாவது சொல்கிறதுக்கான தகவல்கள் இருக்கா? உங்களுக்கு கிடைச்சபடி அதில்
தீர்ப்பை பொறுத்த வரைக்கும் இது பொதுமக்கள் மத்தியிலையும் சரி, அரசியல்வாதிகளாக இருக்கட்டும், இல்லை சமூக ஆர்வலர்கள் எல்லாரும் பெரும்பாலும் இதை வந்து வரவேற்கிறாங்க. இந்த தீர்ப்பு அப்படின்றது இவ்வளவு சீக்கிரம் கிடைச்சது மிகப்பெரிய அளவில் அந்த உறுதியாக நின்ற அந்த பெண்களுக்கு கிடைச்ச வெற்றியாக தான் நம்ம பார்க்கணும். ஏன்னா ஒரு 6 வருஷத்துக்குள்ள அதுவும் இத்தனை பெண்கள், கிட்டத்தட்ட 48 பெண்கள் வந்து இதில் சாட்சியம் அளிச்சிருக்கிறதாக செய்திகள்லாம் வருது. அதில் கடைசி வரைக்கும் அதை உறுதியாக நின்றுருக்கிறாங்க. ஒரு நபர் கூட பிறல் சாட்சியாக மாறலை அப்படின்றது தான் இதில் நம்ம நோட் பண்ணி பார்க்க வேண்டிய ஒரு விஷயம்.
அது ரொம்ப ஹைலைட்டடாக போட்டிருக்காங்க. ஏன்னா இந்த மாதிரியான கேசஸில் பிறல் சாட்சிகளாக ஆயிடுவாங்க, அப்படியாப்பட்ட ஹிஸ்ட்ரி தான் இருந்திருக்கு. பட் இது வந்து ஹிஸ்ட்ரியிலே ஃபஸ்ட் டைம் அப்படிங்கிற மாதிரி தான் இந்த பிறல் சாட்சியாக மாறாததை மேற்கோள் காட்டுறாங்க.
கோகுல்ராஜ் படுகொலை சமயத்தில் வந்து அந்த அவங்க கூட இருந்த அந்த பெண் வந்து பிறல் சாட்சியாக மாறின சம்பவத்தை நம்மளால் பார்க்க முடிஞ்சது.
ஆமாம் ஆமாம்.
ஆனால் அதுக்கு நீதி கிடைச்சது அப்படின்றது ஒரு சிசிடிவி மூலமாக தான் அந்த நீதி அப்படின்றது கிடைச்சிச்சு. யுவராஜ் அவர்கள் கைது செய்யப்படுறாரு. இப்போ இந்த வழக்கினுடைய சாராம்சம் அப்படின்றது இத்தனை பெண்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க அப்படின்றதை தாண்டி அந்த பகுதியில் இருக்கக்கூடிய பொள்ளாச்சி சரௌண்டியில் இருக்கக்கூடிய பல்வேறு கிராமங்களும் வந்து இந்த பெண்களுக்கு ஆதரவாக பல்வேறு குரல்கள் ஆரம்ப காலகட்டத்தில் போராட்டங்கள் கடுமையான முறையில் நடத்தியிருக்கிறாங்க. பெண்கள் வந்து தானாக முன் வந்து இல்லை சாதி சமயம் அப்படின்றது எதையுமே பார்க்காம இந்த விஷயத்தில் களமிறங்கி இருக்கிறாங்க அப்படின்றத பார்க்க முடிஞ்சது. அதுக்கு மூல காரணம் அங்கே ஆரம்ப காலகட்டத்தில் அந்த வெளிவந்த அந்த ஒரு பெண் என்ன பெல்ட்டால் அடிக்காதீங்கன்னா அப்படின்னு சொல்லி அந்த பேசின பெண்ணுடைய அந்த குரல் அப்படின்றது நேற்று கேட்டது போல இன்னும் வந்து நம்மளுடைய மனதை ரணமாக்கக்கூடிய ஒரு ஆடியோவை தான் நம்மளால் பார்க்க முடியுது. அப்படிங்கிற ஒரு நேரத்தில் இந்த மாதிரியான ஒரு தீர்ப்பு அப்படின்றது சற்று ஆறுதலாக அந்த பெண்களுக்கு ஒரு கிடைத்த ஒரு நீதியாக தான் நம்ம பார்க்க முடியும். நான் இருந்தாலும் கூட
இன்னொரு கோணத்தில் பார்க்கணுன்னா, சரி அதிமுக கவர்மெண்ட்டில் தான் வந்து அவங்களோட பொலிட்டிக்கல் ப்ரெஷர் இருந்திருக்கும், அவங்க இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணியிருப்பாங்க, சரி அவரை விசாரிக்கலை அப்படிங்கிற ஒரு கோணம் வச்சுக்கிட்டாலும் கூட திமுக கவர்மெண்ட் வந்ததுக்கு அப்புறமாவது அவர் விசாரிக்கப்பட்டிருக்கலாங்கிற கேள்விகளையும் முன்வைக்கிறாங்க.
இல்லை இப்போ இந்த
ஏன்னா இப்போ அதை குறிப்பிட்டு, ஏன்னா இதில் குற்றவாளிகள் அனைத்து குற்றவாளிகளும் தண்டிக்கப்படுவார்கள் அப்படின்னு இப்போ முதல்வராக இருக்கிற மு.க. ஸ்டாலின் அவர்கள் அப்போது எதிர்கட்சி தலைவராக இருந்து பிரச்சாரத்தின போலாம் அழுத்தமாக அதை குறிப்பிட்டார். அப்படின்ற போது அப்போ திமுக கவர்மெண்ட்டில் ஒரு அட்லீஸ்ட் விசாரிக்கப்பட்டிருக்கலாம்ல அப்படின்ற அந்த கேள்விகளையும் இந்த வாக்குறுதிகளை முன் வச்சே கேட்குறாங்க இல்லையா? அப்போ அதையும் கன்சிடர் பண்ண வேண்டியிருக்கு.
இப்போ நீங்கள் சொல்கிறத கன்சிடர் பண்ணாலும் கூட ஆரம்ப காலகட்டத்தில் காவல்துறை வந்து எப்போதுமே எஃப்ஐஆர் ரிஜிஸ்டர் பண்ணும் பொழுது எஃப்ஐஆரில் அந்த முதல் தகவல் அறிக்கை அப்படின்றது தான் கடைசி வரைக்கும் அந்த வழக்குலேருந்து நம்மளை இழுத்து கொண்டு வரும். அப்போ ஆரம்ப கட்டத்திலேயே இந்த வழக்கில் அந்த நபரை வந்து ஏற்கனவே அந்த குற்றம் சாட்டப்பட்ட அல்லது அவர் மீது விசாரணை நடத்தணும் அப்படின்ற ஒரு கோரிக்கை வச்ச நபர் பொள்ளாச்சி ஜெயராமனுடைய பையனும் இன்னொரு நபர் பார் நாகராஜன் சொல்லிட்டு ஒருத்தர். இப்போ இவங்க ரெண்டு பேர் மேலே ஒரு குற்றச்சாட்டை வச்சாங்க.
ம். ம்.
அதற்கான பெயர்லாம் அடிபட்டுச்சு. அந்த நேரத்தில் அவருடைய புகைப்படங்கள்லாம் வந்து வைரலாக வந்துச்சு. இப்போ அதை கூட நீங்கள் பார்க்கலாம், நம்ம ஸ்க்ரீனில் கூட போட்டு காட்டலாம்.
ம்.
அப்போ அந்த நபருடைய புகைப்படம் அதற்கு பிறகு வந்து எந்த மீடியாவிலையும் பயன்படுத்தலை, அவர் பெயரும் இந்த வழக்கில் அடிபடலை அப்படின்றப்போ இங்கே தான் சந்தேகம் வந்து அதிகமாக வலுக்க ஆரம்பிக்குது. அப்போ ஒரு குற்றச்சாட்டை நம்ம வந்து வைக்கும் பொழுது குறைஞ்சபட்ச விசாரணை நடத்தணும் அப்படின்ற ஒரு பார்வை வைக்கப்படுது இல்லை. அந்த பார்வை ஆரம்ப கட்டத்தில் எஃப்ஐஆர் போடும் போதே அது காவல்துறை முதற்கட்டமாக சிபிசிஐடி விசாரிக்குது. பிறகுதான் இந்த வழக்கினுடைய தீவிரத்தை புரிஞ்சு சிபிஐக்கு அதிமுக ஆட்சி காலகட்டத்தில் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மாத்துறாரு. அப்போது அதற்கு முன்னாடி நடந்த ஆரம்ப காலகட்டத்தில் என்ன எஃப்ஐஆர் போட்டிருக்கிறாங்களோ அந்த எஃப்ஐஆர் வச்சுக்கிட்டு தான் என்ன பண்ணுவாங்கன்னா அடுத்த கட்டமாக வழக்கில் இதில் நகர்ந்து போக பார்ப்பாங்க. அப்போ இதுக்கு பின்னாடி அரசியல் காரணங்கள், அரசியல் ஆதிக்கம் எல்லாமே வந்து இது ஃபுல்லாக வந்து நிறைஞ்சிருக்கு அப்படின்றத கண்டிப்பாக அவங்களும் ஸ்மெல் பண்ணாமல் இருந்திருக்க மாட்டாங்க. இப்போ சிபிஐயுடைய நடவடிக்கை இதில் வந்து ரொம்ப நம்ம ஜெனுவனாக நம்ம வந்து அவங்களுக்கு ஒரு நன்றி சொல்கிறதா இருக்கட்டும், அவங்கள பாராட்டுறதா இருக்கட்டும், எதில் நம்ம செய்யலாம் அப்படின்னா கடைசி வரைக்கும் ஒரு நபருடைய ஒரு பெண், அதாவது பாதிக்கப்பட்ட ஒரு பெண்ணுடைய ஐடென்டிட்டியை கூட அவங்க வெளியில் ரிவீல் பண்ணவே கிடையாது. அப்போ இது வரைக்கும் அதை ரொம்ப கட்டி காப்பாற்றி.
நிச்சயமா. ஸோ சொன்ன மாதிரி நீங்கள் சொன்ன அந்த விஷயத்த நேற்று பாதிக்கப்பட்ட பெண்கள் சார்பாக வாதாடின வழக்கறிஞரும் குறிப்பிட்டிருக்கிறாரு.
ம்
ஏன்னா சிபிஐ வந்து இந்த விஷயத்தில் என்ன சொன்னாங்களோ சொன்னபடி செஞ்சுருக்கிறாங்க, யாருடைய விவரத்தையும் துளி அளவு கூட வெளியில் விடலை அப்படிங்கிறத சொன்னார்.
ம் ம் ஆமாம்.
அதே போல் இதில் இன்னொரு விஷயமா பார்க்கப்படுறது என்னென்னா, வழக்கினுடைய தீர்ப்பு இந்த அளவுக்கு எட்டப்பட்டதற்கு யாருடைய அரசு காரணம் அப்படிங்கிறதுல வந்து ஒரு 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 மோதல் ஒன்று போயிட்டுருக்கு, ஒரு போட்டி ஒன்று போயிட்டுருக்கு கிளைம் பண்ணிக்கிறதுல.
ம் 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 ஆமாம்.
நேற்று முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் முதலாவதாக அதில் ஒரு ட்வீட் ஒன்று போடுறார்.
ட்வீட் ஒன்று போட்டிருக்காரு.
அந்த ட்வீட்டில் வந்து இந்த மாதிரி குற்றவாளிகளை வந்து கைது செஞ்சதுக்கான அந்த விஷயத்தை அவர் வந்து சொல்கிறார்.
ம்
பொல்லாத அதிமுக நிர்வாகி உள்ளிட்ட குற்றவாளிகளால் நிகழ்த்தப்பட்ட பெருங்கொடுமைக்கு நீதி கிடைத்திருக்கிறது.
ம்
அதிமுக குற்றவாளி அடங்கிய கூடாரத்தை பாதுகாக்க முயற்சித்த சார்கள் அப்படின்னு அதை மேற்கோள் காட்டி, சார்கள் மானம் இருந்தால் வெட்கி தலை குனியட்டும் அப்படின்னு சொல்லி போட்டிருக்கிறாரு.
ம் ம் இப்போ அதற்கு வந்து நீங்கள் சொன்னது முதல்வர் ஸ்டாலின் அவர்களுடைய அந்த ட்வீட்டுக்கு ரீட்வீட் வந்து எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஒரு பதிலடி quote with retweet போட்டிருக்காரு.
Quote with retweet, quote with retweet.
அதில் அந்த குற்றவாளி கூடாரத்தை கைது செய்தது எனது அரசு, உங்களைப் போல் திமுக அனுதாபி என்பதால் காப்பாற்ற துடிக்கவில்லை, நடுநிலையோடு சிபிஐ விசாரணைக்கு உத்தரவிட்டேன், அதற்கான நீதியே இன்று கிடைத்துள்ளது, வழக்கம் போல உங்கள் ஸ்டிக்கரை தூக்கி கொண்டு வராதீர்கள், முதல்வர் ஸ்டாலின் டேக் பண்ணியிருக்காரு. யார் வெக்கி தலைகுனிய வேண்டும்? அண்ணா பல்கலைக்கழக பாலியல் வழக்கில் குற்றவாளி ஞானசேகரன் வீட்டில் அமர்ந்து பிரியாணி சாப்பிட்ட உங்கள் அமைச்சர் மீதும் சென்னை துணை மேயர் மீதும் விசாரணை நடத்த துப்பில்லாத நீங்கள் தான் வெக்கி தலைகுனிய வேண்டும். யார் அந்த சார் என்ற கேள்விக்கு இன்று வரை பதில் சொல்லாமல் அந்த சாரை காப்பாற்ற துடிக்கும் நீங்கள் தான் வெக்கி தலைகுனிய வேண்டும். அண்ணா நகர் 10 வயது சிறுமி பாலியல் வழக்கில் CBI விசாரணைக்கு எதிராக உச்சநீதிமன்றம் வரை சென்று மூத்த வக்கீல்கள் நியமிக்க மக்கள் வரிப்பணத்தை ஊதாரித்தனமாக செலவழித்து 10 வயது சிறுமிக்கும் அச்சிறுமியின் பெற்றோருக்கும் கிடைக்க வேண்டிய நீதிக்கு எதிராக வாதாடிய நீங்கள் தான் வெக்கி தலைகுனிய வேண்டும். நீட் ரகசியம் என்று நீங்களும் உங்கள் மகனும் மாணவர்களை ஏமாற்றிய போதே உங்களுக்கு வெக்கம் மானமெல்லாம் இல்லை என்பது தெரிந்துவிட்டது. இருப்பினும் கொஞ்சமாவது மனசாட்சி இருந்தால் உங்கள் ஆட்சியில் பெண்கள் வெளியிலேயே வர முடியாத அவல நிலை இருப்பதையும் நாள்தோறும் பதியப்படும் போக்சோ வழக்குகளையும் பார்த்து கொஞ்சமாவது வெக்கி தலைகுனியுங்கள் அப்படின்னு சொல்லி போட்டிருக்கிறாரு. ரொம்ப ஹார்ஷான ட்வீட்டாக தான் இதை நம்ம பார்க்க முடியுது. ஏன்னா இந்த யார் அந்த சார் அப்படின்ற ஒரு விஷயம் ஏற்கனவே நமக்கு தெரிஞ்சது. அண்ணா பல்கலைக்கழக விவகாரத்தில் மிகப்பெரிய அளவில் அதிர்வலை ஏற்படுத்தின ஒரு விஷயம். அதிமுக இதற்காக கிளைம் பண்ணாங்க, யார் அந்த சார்னு சொல்லி மிகப்பெரிய அளவில் பிரச்சாரத்தை முன்னெடுத்தாங்க, சோசியல் மீடியாவில் வைரல் பண்ணாங்க, போஸ்டர் அடிச்சு ஒட்டினாங்க. இந்த விஷயங்கள் எல்லாமே தொடர்ந்து நடந்துகிட்டு இருந்துச்சு.
அதான் யார் அந்த சார்னு தாங்கள் கிளப்பின அந்த டேக்லைனை தங்களுக்கு எதிராகவே திருப்பின கோபம் வராது அவருக்கு, அதனால தான் அப்படி கேட்கிறாரு.
அது நிச்சயமா. ஏன்னா இது வந்து பொள்ளாச்சி வழக்கை தான் ஏற்கனவே அண்ணா பல்கலைக்கழக விவகாரத்திலையும் வந்து திமுக காரங்க தொடர்ந்து பிரச்சாரம் பண்ணாங்க.
ம்.
பொள்ளாச்சி சம்பவத்தை விடவா ஒரு சம்பவம் இது அந்த அளவுக்கு பெருசாக நடந்து போச்சு அப்படின்ற வகையில அது வந்து இதுக்கு அது தப்பு இல்லை, ஒன்றுக்கொன்று சளைச்சதில்லைன்ற மாதிரியான ஒரு கோணத்துல தான் அந்த பிரச்சாரத்தை திமுக ஐடிஎம் கையாண்டாங்க. அப்போ இதுல வந்து நிச்சயமா எந்த அரசு கிளைம் பண்ணாலும் சரி, எந்த கட்சி கிளைம் பண்ணாலும் சரி, நீதி அப்படின்றது முதன் முதலாக புகார் கொடுக்க வந்தாங்க பார்த்தீங்களா, அவங்க தான் உண்மையே, அவங்களுக்கு தான் இந்த கிளைம் அப்படின்றது உண்மையாக போய் சேரணும். ஏன்னா அந்த பெண் புகார் கொடுக்க முன் வரலை அப்படின்னா பின்னாடி இருக்கக்கூடிய அந்த 48 பேரும் வருவதற்கான வாய்ப்புகளே இல்லாமல் போயிருக்கும். அப்போது இதை வந்து அரசியல் கிளைமாக நீங்கள் கொண்டு போகாதீங்கன்னு அந்த அட்வொகேட் பேசுறதுக்கு காரணமாக தான். ஏன்னா இத்தனை ஆண்டுகள் நம்ம இத்தனை ஆண்டுகள் இதுக்காக போராடி இருக்கிறாங்க. இன்னைக்கு அரசியல் கிளைம் பண்ணுற ஒரு கட்சி கூட அந்த பெண்களை பார்த்து அந்த பெண்களுக்கு போய் ரகசியமாக கூட போய் ஆறுதல் தெரிவிக்கலை. அப்போ எந்த வகையில் நீங்கள் வந்து கிளைம் பண்ணிக்கிறீங்க? இதை வந்து அரசியல் தேடாதீங்க. இதில் இது வந்து நிச்சயமாக அந்த பெண்களுக்கு கிடைத்த நீதி அப்படின்றாரு.
ம். கண்டிப்பா பாதிக்கப்பட்ட அப்பவும் சரி, இதற்காக வெளியில வந்து பேசணும்னு நினைக்கிறப்பவும் சரி, தோள் கொடுக்கல, கை கொடுக்கல, தூக்கி விடலை.
ம் ம் ஆமாம்.
அப்படி இருக்கும்போது இப்போ மட்டும் வந்து சொல்றதுல கிளைம் பண்ணிக்கிறதுல என்ன நியாயம் அப்படிங்கிறது தான் அந்த அந்த அட்வொகேட்டும் கேட்டிருந்தாரு.
ம் ம்
ஸோ இப்படி இருக்கும் பொழுது இப்போ இந்த மாதிரி கிளைம் பண்ணிக்கிறது ஒரு வகையில் தேவையில்லாத ஒரு விஷயமாகவும் மக்கள் மத்தியில் நம்மக்கிட்டே பேட்டி கொடுத்தவங்களாம் சொன்னது என்னென்னா, இது பார்க்கவே அசிங்கமாக இருக்குங்க, இந்த விஷயத்தை இப்படி போய் கிளைம் பண்ணிக்கிறாங்க, இதுக்கு போய் சண்டை போட்டுக்கிறாங்க அப்படிங்கிறத மேற்கோள் காட்டுறாங்க.
ம் ம்
ஏன்னா இப்போ ஆட்சிகள் மாறினாலும் காட்சிகள் மாறவில்லைன்ற மாதிரி யார் அந்த சாருன்றது அங்கே வந்து இப்போ நம்மளே இப்போ பேசினது போல் அங்கே ஒருத்தர் இன்னும் விசாரிக்கப்படாமல் இருக்கிற மாதிரி இங்கேயும் பின்னணியில் இருக்கிறவங்க விசாரிக்கப்படலை அப்படிங்கிறதெல்லாம் ஆட்சிகள் மாறினாலும் காட்சிகள் மாறவில்லைன்றது தான் இருக்குது.
ம்.
அதுதான் இப்போ மக்கள்
அரசியல் ஆதிக்கம் இருந்துச்சு, அரசியல் செல்வாக்கு இருந்துச்சு அப்படின்னா எப்படி வேணா தப்பிக்கலாம். அது நீதிமன்றங்களாக இருந்தால் கூட நீதிமன்ற தீர்ப்புகளிலிருந்தே தப்பிக்கலாம் அப்படின்றதுக்கான ஒரு சாட்சியாக தான் நம்ம பார்க்க முடியும்.
இதில் மக்கள் வந்து பார்த்துட்டு இருக்காங்க. ஸோ மக்களுக்கு ஒரு புரிதல் இருக்கும். ஓகே, இதில் அரசினுடைய கான்ட்ரிபியூஷன் இந்த அளவுக்கு இருந்திருக்கு அப்படிங்கிறதெல்லாம் மக்களுக்கு புரியும்.
ம். ம். ம்.
ஏன்னா இந்த வழக்கை பொறுத்த வரைக்கும் அப்போ என்ன எஃப்ஐஆர் போட்டாங்க, என்ன குற்றப்பத்திரிகை தாக்கல் செஞ்சாங்களோ அந்த பேசிஸில் தான் இது இப்போ வரைக்கும் ஓடி இருக்கு அப்படிங்கிறதுலாம். இதில் சிபிஐ அந்த அளவுக்கு ஆழமாகவும் நேர்மையாகவும் விசாரித்ததன் அடிப்படையில் தான் இந்த விஷயம் வந்திருக்கு அப்படின்ற பொழுது இதில் அரசுக்கு என்ன கான்ட்ரிபியூஷன் இருக்குது அப்படிங்கிறதையும் நம்ம கொஞ்சம் பார்க்க வேண்டியிருக்கு.
ம். ம்.
அது மக்களும் கொஞ்சம் அதையும் கொஞ்சம் விரிவாக இருந்து பார்க்கணும் அப்படின்னு நினைக்கிறேன்.
சிபிஐ விசாரணைக்கு போகும்போதே இங்கே கவர்மெண்டுடைய அரசினுடைய இந்த ரோல் அப்படின்றது அங்கேயே ஸ்கிப் ஆகிடுது.
ஆமாம் ஆமாம்
அதுக்கப்புறம் வந்து சிபிஐ கையில் எடுத்துட்டாங்க அப்படின்னா அவங்களுடைய விசாரணையுடைய கோணம் அப்படின்றது வேறு திசையில் இருக்கும். அவங்களுக்கு சில விஷயங்களை வந்து இண்டிவிஜுவலான ரைட்ஸ் அப்படின்றது இருக்குது. ஸோ அந்த விசாரணை நடத்துறதுல மிக துரிதமாக அந்த விசாரணை நடத்தியிருக்கிறாங்க. ரொம்ப குறுகிய காலகட்டம் தான் இது. 5-6 வருடங்களில் இந்த மாதிரியான ஒரு தண்டனை அப்படின்றது ரொம்ப ஒரு குறுகிய காலகட்டத்தில். ஏன்னா இன்னைக்கு தமிழ்நாட்டில் நாம் பார்க்கக்கூடிய ஒரு விஷயத்தில் ஒட்டுமொத்த இந்தியாவிலேயும் வந்து பல்வேறு பாலியல் சம்பவங்கள் நடந்திருந்தாலும் கூட நிர்பயா வழக்குக்கு பிறகு நம்ம ஒரு மிகப்பெரிய ஒரு கொடூரமான வழக்காக தான் இந்த பொள்ளாச்சி வழக்கை நம்ம பார்க்கிறோம்.
ஆமாம்.
அந்த வகையில் இதில் வந்து ஒரு சற்று ஆறுதல் அடையிற விஷயமா தான் இந்த தீர்ப்பு அப்படின்றது நம்மளால் புரிஞ்சுக்க முடியுது.
நிறைய பேரோட எதிர்பார்ப்பு தூக்கு தண்டனை அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்கிறாங்க. பட் ஆனால் அது ஒரு பக்கம் அது விவாதிக்கப்பட வேண்டியது தான் அது.
அதை விவாதிக்கப்பட வேண்டியது, அதில் விமர்சனங்களும் இருக்கு பல.
ஆமாம், இதில் மேல்முறையீடுக்கு வாய்ப்பு. இதில் இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னா, சட்ட ரீதியாக சில வழக்கறிஞர் நம்ம கிட்ட பேசும்போது கூட இதில் மேல்முறையீட்டுக்கான ஆப்ஷன்ஸே கொடுத்துருக்க கூடாது அப்படிங்கிறதையும் மேற்கோள் காட்டுறாங்க. ஏன்னா எல்லாமே ஆவணங்கள் எல்லாமே அவங்களுக்கு எவிடன்ஸ் எல்லாமே அவங்களுக்கு எதிராக இருந்திருக்கு. வெட்ட வெளிச்சமாக தெரிஞ்சிட்ட ஒரு விஷயத்துல அதுவும் இத்தகைய கொடூரமான ஒரு மனித மிருகங்களுக்கு எதற்கு மேல்முறையீடுக்கான வாய்ப்பு கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு கேள்வியை கேட்டிருக்காங்க.
இல்லை, இப்போ இதில் வந்து எப்போதுமே பொதுவாக வந்து நீதிமன்றங்கள் ஒரு இன்னொரு பக்கம் ஒரு விஷயத்தை க்ளோஸ் பண்ணுறாங்க அப்படின்னா இன்னொரு பக்கம் அதுக்கான ஒரு இன்னொரு வழியை இன்னொரு ஆப்ஷனை வந்து எல்லா பக்கமும் கொடுப்பாங்க. உண்மையான குற்றவாளிகளாக இருந்தாலும் கூட ஜாமீனில் வெளியில் வர்றதாக இருக்கட்டும், அல்லது மேல்முறையீடு செஞ்சு நம்ம இந்த தண்டனைகளை குறைக்கிறதா இருக்கட்டும், இந்த மாதிரியான விஷயங்களுக்கு ஒரு ஆப்ஷன் கொடுப்பாங்க. அதில் வந்து உங்களுக்கு அது ஆட்சேபனை இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் வந்து மேல்முறையீடு போகலாம் அப்படின்ற ஒரு கோணத்தில் அதை கொடுப்பாங்க. ஆனால் இந்த வழக்குலையும் அதே மாதிரியான ஒரு கோணத்தில் தான் கொடுத்துருக்குறாங்க. இப்படி கொடுத்துருக்க கூடாது அப்படின்னு நம்மளால் யூகிக்க முடியாது. ஒரு ஜனநாயக நாட்டில் நீதிமன்றங்களே ஜனநாயகத்தின் அடிப்படையில்.
இல்லை, சட்ட ரீதியாக அந்த மாதிரியான விஷயங்கள் ஏற்கனவே நடந்திருக்கு, வேறு வழக்குகள் எல்லாம் நடந்திருக்கு.
ஆமாம் ஆமாம்.
அதை மேற்கோள் காட்டி அதே மாதிரி இதில் கொடுத்துருக்கலாம்ல அப்படிங்கிறத மேற்கோள் காட்டுறாங்க.
ம்.
அதை தான் சொல்ல வேண்டியிருக்கு.
ம்.
மோரோவர் வந்துட்டு இப்போ இந்த விஷயங்கள் எப்படி பார்க்கப்படும் அடுத்தடுத்து?
என்னை பொறுத்த வரைக்கும் மேல்முறையீடு போனாலும் கூட அரசு தரப்பு வழக்கறிஞர் தான் மீண்டும் வந்து அப்ஜெக்ஷன் எப்படியும் அரசு தரப்புல இருந்தா கேட்பாங்க. இதுல வந்து உங்களுடைய அப்ஜெக்ஷன் என்ன, நீங்க என்ன சொல்றீங்கன்னு சொல்லி ஒரு பதில் தாக்கல் செய்யுங்க அப்படின்னு சொல்லி ஒரு உத்தரவு பிறப்பிப்பாங்க.
ஆமாம்.
அப்படி உத்தரவு பிறப்பிக்கும் போது கூட அரசு தரப்பு வழக்கறிஞர் என்ன சொல்றாரோ அதன் அடிப்படையில தான் பெரும்பாலும் வழக்குகள் அவங்களுக்கு வந்து சாதகமாகவோ அல்லது பாதகமாகவோ போறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அந்த அடிப்படையில் இதுல நாங்கள் மேல்முறையீடு போனாலும் கூட நாங்கள் இதுல ரொம்ப தெளிவா இருப்போம் அப்படின்ற ஒரு விஷயத்த வந்து அரசு தரப்பு வழக்கறிஞரும் சொல்லியிருக்கிறாங்க.
ஆதாரங்கள்லாம் அவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்குது, சாட்சியங்கள் அவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்குது அப்படிங்கிற சொன்னாங்க.
ஸ்ட்ராங்கா இருக்கு அப்படின்னு. அதனால நாங்கள் அதில் பின்வாங்க மாட்டோம், மேல்முறையீடு போனாலும் எங்களுடைய நிலைப்பாட்டிலேருந்து நாங்கள் பின்வாங்க மாட்டோம்னு சொல்லியிருக்கிறாங்க. இப்போ அந்த அடிப்படையில் இது சுப்ரீம் கோர்ட்டுக்கு போனாலும் கூட இல்லை ஹைகோர்ட்டுக்கு வந்தாலும் கூட இந்த வழக்குடைய இந்த சாராம்சத்தின் அடிப்படையில் தான் நீதிபதிகளும் அதை கன்வே பண்ணுவாங்க அப்படின்னு தான் நம்மளால புரிஞ்சிக்க முடியும்.
ஊட்டியில் இருக்கிற முதல்வர்கிட்ட இது தொடர்பான கேள்விகள் கேட்கும் பொழுது கூடவே அவர் சொன்ன இன்னொரு விஷயம், இதை வந்து நான் வாக்குறுதியில் சொன்னேன், இந்த மாதிரி பொள்ளாச்சி வழக்கில் கூடிய விரைவில் நீதி பெற்றுத்தரப்படும் சொன்னேன், வந்துருச்சு. அடுத்ததாக கூடிய விரைவில் கொடநாடு வழக்கில், ஆமாம், அதை ஊட்டியில் போயிட்டே சொல்கிறாரு.
கொடநாடா ஊட்டியில் உட்காந்துட்டு பேசுறாரு அதை.
இன்னும் அப்படி வரும் பட்சத்தில் அது அடுத்த பூதாகரமாகும்.
ம்.
பட் ஆனால் அது எந்த அளவுக்கு இருக்குன்றதெல்லாம் அது வரும்போது பார்க்கலாம், விசாரணைகளில் முக்கிய முடிவுகள் எட்டப்படும் போது பார்க்கலாம். ஸோ தற்போது இத்தகைய நிலைமை இந்த வழக்கை பொறுத்த வரைக்கும் ஒரு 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 சிறப்புமிக்க தீர்ப்பு வந்து இந்த வழக்கில் வெளியாகியிருக்கு.
ம்.
பெண்கள் எல்லாரும் வந்து இந்த வரவேற்று கொண்டாடுறாங்க. அந்த வகையில் இந்த தீர்ப்பு இருக்குது. அந்த வகையில் இந்த கடைசி வரைக்கும் எத்தனை அழுத்தங்கள் வந்திருக்கும் நீதிபதிக்கு, அதையெல்லாம் தாண்டி உறுதியாக நின்று இந்த தீர்ப்பை வழங்கின நீதிபதிக்கு கண்டிப்பாக இந்த இடத்துல ஒரு பாராட்டு தெரிவிச்சே ஆகணும் கண்டிப்பாக.
ம். ம். நிச்சயமா.